நாடு முழுவதும் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. ஏழு கட்டங்களாக நடைபெறும் தேர்தல் தேதியினை நேற்று தலைமை தேர்தல் ஆணையர்கள் அறிவித்ததை அடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. இதில் தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனையடுத்து வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் கொடுப்பதை தவிர்ப்பதற்காக தேர்தல் படையினர் நியமிக்கப்பட்டு வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மாவட்ட எல்லையான மருதூர் செக் போஸ்டில் பறக்கும் படை அதிகாரி ராஜேந்திரன் தலைமையிலான பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே கரம்பயத்தை சேர்ந்த கலைவாணன் என்பவரின் காரை சோதனையிட்டதில் அதில் உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பணம் கொண்டு வரப்பட்டது தெரியவந்ததை அடுத்து அதனை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவ்வழியாக வந்த திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரின் காரை சோதனையிட்டதில் உரிய ஆவணங்கள் இன்றி ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூறு பணத்தை பணத்தினையும் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். உரிய ஆவணங்கள் இன்றி இருவரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட ரூபாய் ஐந்து லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு பணத்தினை குளித்தலை கோட்டாட்சியர் தனலட்சுமி வசம் ஒப்படைத்தனர். அருகில் குளித்தலை வட்டாட்சியர் சுரேஷ், வருவாய் ஆய்வாளர் ஸ்ரீ வித்யா மற்றும் பறக்கும் படை அலுவலர் போலீஸ்காரர்கள் உடன் இருந்தனர்.
ஜஸ்ட் ஃபோட்டோ மட்டும் எடுத்து.